வாரம் ஃபுல்லாக ஹெவியாக சாப்பிட்றோம், ஒரு நாள் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு லைட்டாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பச்சை பயிர் கஞ்சியை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு பச்சை அரிசி கூட ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்து 2-3 தடவை வாஷ் பண்ணிவிடுங்க. ஒரு கப்புக்கு 2 மடங்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதில் 3 பல் பூண்டு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம், தேவையான அளவு உப்பு சேர்த்து 4-5 விசில் ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வேகிற டைமில் ஒரு துவையல் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் அரை கப் அளவுக்கு வரமல்லி சேர்த்துடுங்க. இது கூட 2 பல் பூண்டு, கருவேப்பிலை, காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து வறுத்து எடுத்து தனியாக வச்சுடுங்க. இப்போது ப்ரெஷர் எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆகி கஞ்சி இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுட்டு இதில் 2 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு செக் பண்ணிக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் இல்லை தேங்காய் பால் கூட நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அட்டகாசமான கஞ்சி ரெடி ஆயிரும். இந்த சைடில் துவையலுக்கு கொஞ்சமாக புளியும் உப்பு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா துவையலும் ரெடி ஆயிரும். இது ரெண்டையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.